வணக்கம், ஆயிடுச்சு செய்திருக்க நான் உங்கள் ஆனந்தன். கல்வி வேலை வாய்ப்பில் அனைத்து விதமான இடஒதுக்கீடு சலுகை, மூன்றாம் பாலினத்தோரை சிறப்பு பிரிவினராக கருத வேண்டும், தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஜூன் 15ஆம் தேதி வந்த செய்தி இது. கடந்த 2017-18ஆம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய குரூப் 2A தேர்வில் கலந்து கொண்ட மூன்றாம் பாலின விண்ணப்பதாரரான அனுஸ்ரீ என்பவர் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தன்னை அனுமதிக்கும்படி உதவிடக் கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அப்படி வழக்கு தொடர்ந்திருக்கும் போது உச்சநீதிமன்றம் 2014ஆம் ஆண்டு தீர்ப்பளித்த போதும் மத்திய அரசோ மாநில அரசோ இதுவரை இது சம்பந்தமான விதிகளை வகுக்கவில்லை என்று கூறி மூன்றாம் பாலினத்தவர்களோட கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளுக்கு ஆண்களாகவோ பெண்களாகவோ கருதாமல் தனிப்பிரிவினராக கருத வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்களோட கல்வி வேலைவாய்ப்பு தொடர்பான பிரத்யேக விதிகளை வகுக்க வேண்டும் எனவும் எதிர்காலத்தில் மூன்றாம் பாலினத்தவர்களை ஆண்கள் பெண்கள் பிரிவில் சேர்க்கக்கூடாது எனவும் வலியுறுத்திய நீதிபதி 2222ஆம் ஆண்டு நடந்த குரூப் 2 தேர்வில் மனுதாரரோட சான்றிதழ் சரிபார்க்க அனுமதிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். நீதிபதி பவானி சுப்பராயன் தனது தீர்ப்பில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் மூன்றாம் பாலினத்தவர்கள் சிறப்பு பிரிவினராக கருதியிருந்தால் மனுதாரர் தனது வாழ்க்கையின் வழியை கண்டிருப்பார். உரிய வாய்ப்புகளை வழங்க மறுத்ததால் கல்வி தகுதி பெற்ற மூன்றாம் பாலினத்தவர்கள் தற்போது சமுதாயத்தில் அசாதாரணமான வாழ்க்கையை தள்ளப்படுகிறார்கள். அதனால் கல்வி வேலைவாய்ப்புகள் அவருக்கு போதுமான வாய்ப்பை வழங்கி தரமான வாழ்க்கையை வாழ வைக்க வேண்டியது அரசின் கடமை. அதனால் அவர்களை சிறப்பு பிரிவினராக கருத வேண்டும் என உத்தரவிட்டிருக்காங்க. இந்த கோர்ட்டோட உத்தரவின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மற்றும் அரசு TNPSC Tamil Nadu பொதுப்பணித்துறை சார்பாக நடத்தப்படும் அத்தனை தேர்வுகளிலையும் மூன்றாம் பாலினத்திற்கு சிறப்பு பிரிவினராக வழிவகைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிலான இடஒதுக்கீடு சதவீதம் பணியிடங்களில் வருன்றது ஊர்ஜிதம் ஆயிருக்கு. இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பார்ப்போம். இது Aayesha News 24X7 அச்சம் தவிர. இது போன்ற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூன்றாம் பாலினத்தவருக்கு சிறப்பு பிரிவாக கருதி அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாமா வேணான்ற ஒரு கருத்தையும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு ஒரு உரிமையாக இருக்கும். மீண்டும் இது போன்ற செய்திகள் உங்களை சந்திக்கிறேன். அச்சம் தவிர.